வணக்கம். என் பெயர் வந்து ஐயாத்துரை பத்மினி.
ம்.
நான் இந்த தென்னை மரவடியில் வந்து 4 வருஷமாக வசிக்கிறேன். இந்த வீட்டில் தான் நான் இருந்து வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிற நிலைமையில் எனக்கு வந்து உதவி தேவைப்படுது. அதனால் உங்களிடம் நான் கேட்குறேன். எனக்கு இந்த இதுக்குள்ளே கோழி வளர்க்குறதுக்கு எனக்கு வசதி.
அப்போ இங்கே 4 வருஷமாக இருக்கிறீங்களா என்ன?
ஆமாம்.
அப்போ உங்களோட அவர் என்ன செய்கிறார்? என்ன வேலைக்கு போகிறார்?
அவர் வந்து அவர் கூலி வேலைகளுக்கு தான் போகிறவர்.
கூலி வேலையுண்டு? கூலி வேலையுண்டு என்ன வேலையில் செய்கிறார்?
பொதுவாக எந்த வேலை கூலி வேலை தந்தாலும் செய்வார்.
எல்லாத்துக்குமே போவார்.
எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் போவார். அதுவும் நடு டெய்லி போகிற இல்லை, வருத்தங்களது வந்தால் போகிற இல்லை.
ம். பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அவளுக்கு 2.5 வயசு.
2.5 வயசு. இதுக்குள்ளலாம் இருக்கிறீங்க.
இந்த
பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு வாழ்வாதாரமாக கோழி கூடு ஒன்று அமைச்சு தந்த.
கோழி நாங்களும் இந்த பயிர்கள் செய்திருந்த நாங்களும் அதுவும் எங்களுக்கு பலன் கொடுக்க இல்லை.
ம்.
அதுவும் எல்லாம் மழைக்கு அழுகி எல்லாம் தண்டி போயிட்டு.
ம்.
அதனால தான் எனக்கு வாழ்வாதாரம் தர சொல்லி உங்கள்கிட்ட கேட்குறேன். கோழி வளர்க்குறதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வளர்ப்பேன். அந்த உதவியை எனக்கு செய்யுமாறு உங்களோட தாழ்மையிடம் கேட்டு. வாழ்வாதாரமாக கோழி வளர்க்குறதுக்கு எங்களுக்கு எனக்கு இலகுவாக ஒரு தொழில் அது. எனக்கு அதுதான்.
அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் ஒரு வேலைக்கும் போகிற இல்லையா வீட்டில்?
இல்லை, நான் வீட்டில் தான்.
ஆ சரி,
வீட்டில் தான் இருக்கிறேன். வீட்டிலேருந்து குழந்தைய பார்த்து கொண்டு வீட்டை இருக்கிறதான். அன்றாடம் எங்களுக்கு வாழ்வாதாரம்ன்றது குறைவு தான். ஆனால்
பரவாயில்ல, நீங்கள்.
அப்போ எங்களுக்கு வீட்டில் வந்து கூலி வேலையை போகிறபடியாக எங்களுக்கு கொஞ்சம் செலவு பிரச்சனை தான்.
ம் ம்.
செலவு பிரச்சனைகள் கஷ்டம்தான். அதனால் ஒரு வாழ்வாதாரம் கிடைச்சா நாங்களும் மேற்கொண்டு நல்லா இருக்கலாம் தானே.
யா.
அதுதான் புது உதவி என்று கிடைச்சா இன்னும் நல்லவங்களுக்கு.
ம் ம்.
கோழி வளர்க்குறதுக்கு எங்களுக்கு போதிய அளவு இடம் இருக்குது, வளர்க்கலாம். அந்த உதவியை எங்களுக்கு செய்து தருமாறு.